Vani senthamizh channel வாழ்த்துக்களுடன் உங்கள் வனி அனுஷ்கா. யக்ஷ்ச ப்பிரஷ்னம் பகுதி 1ல் நம்ம கேள்விகளையும் பதில்களையும் சுருக்கமாக பார்த்தோம். இந்த பகுதியிலிருந்து நம்ம எல்லாத்தையுமே விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரதத்தில் நச்சு பொய்கை நீரை குடித்து பாண்டவர்களில் நால்வர் மயங்கி கிடப்பார்கள். யக்ஷனின் கேள்விகளுக்கு விடையளித்து தர்மர் தனது சகோதரர்களை மீட்பார். ஒவ்வொரு கேள்விகளும் தத்துவார்த்தமானது. 12 ஆண்டு கால வனவாசம் கிட்டத்தட்ட முடிந்து பாண்டவர்கள் ஓராண்டு மறைந்த வாசம் செய்ய வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. ஒரு நாள் காட்டில் அலைந்து கொண்டிருந்த சமயம் எல்லோருக்கும் தாகம் ஏற்பட தர்மர் நகுலனை அருகில் ஏதேனும் நீர்நிலை தென்படுகிறதா என்பதை பார்த்து வரும்படி கூறினார். நகுலனும் அவ்வாறே செல்ல ஒரு பொய்கையை பார்க்கின்றான். முதலில் தன் தாகம் தணித்து சகோதரர்களுக்கும் தண்ணீர் எடுக்கும் நோக்கத்துடன் பொய்கைக்குள் இறங்குகிறான். அப்போது சாகசம் செய்யாதே நகுலா, எனது கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் என்று அசரீரி கேட்கிறது. அதை அலட்சியம் செய்து தண்ணீரை அருந்த அவன் நினைவிழந்து கரையில் விழுகிறான். நகுலனை காணாததால் சகாதேவனை தர்மன் அனுப்ப அவனுக்கும் அப்பொய்கை அருகே அதே கதிதான். அதே போல அர்ஜுனன் மற்றும் பீமனும் மயங்கி கிடக்கின்றனர். இப்பொழுது தர்மரே செல்கிறார். அவரிடமும் அந்த அசரீரி எச்சரிக்கை செய்ய அவரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க சம்மதிக்கிறார். யக்ஷ்ச ப்பிரஷ்னம் கேள்வி பதில் தொடர்கிறது.
பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது?
பயிர் இடுபவர்களுக்கு மழை சிறந்தது.
செல்வம் உள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும்போதே உயிரற்றவனாக இருக்கின்றான்?
தேவதைகள், விருந்தினர்கள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களுக்கு மரியாதையுடன் உணவு தராதவன்.
தாங்கும் சக்தியில் பூமியை விட அதிக சக்தி வாய்ந்தது எது?
ஒரு தாயின் மனம்.
ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது?
அவனுடைய தந்தை.
காற்றை காட்டிலும் வேகமானது எது?
மனிதனின் மனம்.
புல்லை விட அலட்சியமாக கருதிவிடத்தக்கது எது?
கவலை.
தூங்கும்போது கண்களை மூடாமல் இருப்பது எது?
மீன்.
பிறந்ததும் அசைவற்று இருப்பது எது?
முட்டை.
தன்னுடைய வேகத்தினாலே வளர்வது எது?
நதி.
தன் ஊரை விட்டு போகிறவனுக்கு நண்பன் யார்?
அவன் பெற்ற கல்வி.
வீட்டில் இருப்பவனுக்கு தோழமை தருவது யார்?
அவன் மனைவி.
நோயாளிக்கு நண்பன் யார்?
நல்ல வைத்தியன்.
சாகப் போகிற நிலையில் இருப்பவனுக்கு யார் உற்ற தோழன்?
அவன் செய்கிற தர்மம்.
புகழ் எதில் நிலை பெற்றிருக்கிறது?
ஒரு மனிதன் செய்யும் தானத்தில் புகழ் நிலை பெற்றிருக்கிறது.
மனிதனின் சுகம் எதனால் நிலை பெறுகிறது?
நல்லொழுக்கத்தின் மூலம்.
சொர்க்கத்தன்மை எதன் மூலம் நிலை பெறுகிறது?
சத்தியத்தை காப்பாற்றுவதன் மூலம்.
ஒரு மனிதன் பெறக்கூடிய லாபங்களுள் எது சிறந்தது?
நோயின்மை.
ஒரு மனிதன் பெறக்கூடிய சுகங்களில் உயர்ந்தது எது?
மன திருப்தி.
சிறந்த தர்மம் எது?
அகிம்சை.
எதை விடுவதன் மூலம் மனிதன் மற்றவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாகின்றான்?
கர்வத்தை விட்ட மனிதன் மற்றவர்களது அன்பை பெறுகிறான்.
எதை விடுவதன் மூலம் மனிதன் துன்பத்தை தவிர்க்கின்றான்?
கோபத்தை விட்ட மனிதனுக்கு துன்பம் நேராது.
எதை விடுகிற மனிதன் பொருள் உள்ளவன் எனப்படுகின்றான்?
தர்ம விரோதமான ஆசைகளை விடுகிற மனிதன் உண்மையில் பொருள் உள்ளவனாகின்றான்.
பிராமணர்களுக்கு பொருள் கொடுப்பது எதற்காக?
தர்மத்திற்காக.
நடனம் மற்றும் நாடகக்காரர்களுக்கு பொருள் கொடுப்பதால் என்ன பயன்?
அவர்களுக்கு செல்வம் கொடுப்பதால் பொருள் கிட்டும் என்பதே பலன். யக்ஷ பிரசனம் கேள்வி பதில்ல 124 கேள்விகள் உள்ளன. இதில் உள்ள அடுத்தடுத்த கேள்விகளையும் பதில்களையும் வர அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vani senthamizh channel subscribe பண்ணுங்க. பாய்.